கடைசி வரைக்கும் டென்ஷனோடவே நம்மளும் அந்த ட்ரெயினில் இருக்கிற ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணி விட்டானுங்க. படம் முழுக்க பரபரப்பாக தான் போகும், எங்கேயும் இந்த ஸ்லோ ஃபீல்லாம் கிடையவே கிடையாது. புல்லட் ட்ரெயின் எக்ஸ்ப்ளோஷனுங்கிற படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இதோட கதை என்னன்னா, எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு வழக்கம் போல ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ட்ரெயின் இப்படி அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுத்து வண்டியையும் எடுத்துட்டாங்க. கூடவே வில்லங்கமும் சேர்ந்து கிளம்பிடுச்சு. ஒருத்தன் ஃபோனை போட்டு, தம்பி ட்ரெயின் நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்லேருந்து கொஞ்சம் குறைஞ்சதுன்னா மொத்தமாக தீபாவளி பட்டாசு மாதிரி ட்ரெயினே சுக்குநூறாக வெடிச்சிருமுடான்னு வார்னிங்கை கொடுக்க, இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எந்த ஸ்டாப்பிங்லையும் வண்டி நிற்கக்கூடாது, ட்ரெயினும் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு குறையக்கூடாது, உள்ளே இருக்கிற மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. என்னதான் கவர்மெண்ட் முடிவு எடுத்துச்சு, உள்ளே இருக்கிறவங்களை எப்படி காப்பாற்றுனாங்க, ப்ளஸ் இந்த பிளான்லாம் போட்ட அந்த பண்ணாடை யாரு, இதெல்லாம் ஏன் பண்ணான்,
ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
இது எல்லாத்த பற்றி சொல்கிறது தான் இந்த படம். ஃபஸ்ட்டு ஒன் ஹவர்லேயே படம் முடிஞ்சிச்சே, அதுக்கப்புறம் என்னடா பண்ண போறீங்கன்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தா இருக்கிற எல்லா கேரக்டர்ஸ் வச்சு அதுக்கப்புறம் ஒரு வேலையை பார்த்தானுங்க. அதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. இந்த பிளான் எதுக்காக தெரியுமா போட்டாங்க, அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன தெரியுமான்னு அந்த ரூட்டுமே நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் இதில் இவனுங்க ஒரு பிளான் ரெண்டு பிளான் காப்பாற்றுறதுக்கு வச்சு இல்லை, இந்த ஹோட்டலுக்கு போனால் சார் இட்லி தோசை பூரி பொங்கல் வடை சார் அப்படிங்கிற மாதிரி இவனுங்க ஏகப்பட்ட பிளான் வச்சிருக்கானுங்க. சார் இந்த பிளான் ஃபெயில் ஆயிடுச்சா, இந்தாங்க இந்த பிளான், சார் இந்தாங்க இந்த பிளான், சார் இந்தாங்க இதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு ஏகப்பட்ட காப்பாற்றுற பிளானை வச்சிருக்கிறானுங்க. இப்படி ஒரு ஒரு பிளானை வச்சு அங்கே இருக்கிறவங்களை எப்படி காப்பாற்றுனாங்கிறது தான் படம் முழுக்க இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க வச்சுது. ஸோ மஸ்ட் வாட்ச் மூவி. இந்த வீக்கெண்ட் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஃபேமிலியாகவே இந்த படத்தை பார்க்கலாம்ப்பா. ஸோ படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் soda buddi பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.